பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட காலை வேளைக்கு நன்றி. இந்த தீர்மான பகுதியை நாங்கள் தொடர்ந்து தியானிக்கிறோம். ஆவியான இடைப்படுங்க, மறைத்து கொள்ளுங்க. இன்றைய வார்த்தை மக்களை விடுதலை செய்யட்டும். இயேசு கிறிஸ்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. மத்தேயு பதினஞ்சு அதிகாரத்தில் இருபத்தி மூணு இருபத்தி ஏழு வரைக்கும்.
அவளுக்கு பிரதியுத்தரமாக அவர் ஒரு வார்த்தையும் சொல்லவில்லை.
ம் ம்
அப்பொழுது அவருடைய சீஷர்கள் வந்து, இவள் நம்மை பின்தொடர்ந்து கூப்பிடுகிறாளே, இவளை அனுப்பிவிடும் என்று அவரை வேண்டிக் கொண்டார்கள்.
ம் ம் இந்த கானானிய ஸ்திரீ தன்னுடைய மகள் பிசாசு கட்டில் இருக்கிறா. ஆண்டவர்கிட்ட சுகம் பெறும்படி, ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கும்படி கடந்து வருகிறான். இயேசு சொல்லுகிறாரு, பிள்ளைகளுக்கு தான் அப்பம் கொண்டு வந்திருக்கிறேன், நாய்களுக்கு தர முடியாது. நீதாண்டவரே மேஜையிலிருந்து விழுகிற துணுக்கியை நாய் குட்டி திங்கும்ட்டார். அவர் நாயின்னு சொன்னார், இவன் நாய் குட்டின்னு சொல்லி தன்னை தாழ்த்தினான். இந்த கானானிய பெண்ணை பார்த்து சீசர் சொல்கிறாங்க, ஆண்டவரே இவ பின்தொடர்ந்து வருகிறாளே. ஆண்டவரே சொல்கிறாரு, பிள்ளைகளுக்கு எடுத்த அப்பத்தை நாய்க்கு இது கொடுக்க முடியாதுன்னு சொன்னாலும் தர முடியாதுன்னு சொன்னாலும் அவர் தொடர்றான். வாசிங்கண்ணா.
அதற்கு அவர், காணாமற் போன ஆடுகளாகிய இஸ்ரவேல் குடும் வீட்டாரிடத்திற்கு அனுப்ப அனுப்பப்பட்டதே அன்றி மற்றபடி அல்லவென்றார்.
ம் ம்
அவள் வந்து, ஆண்டவரே, எனக்கு உதவி செய்யும் என்று அவரை பணிந்து கொண்டாள். அவர் அவளை நோக்கி, பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய் நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதல்ல என்றார். அதற்கு அவள், மெய்தான் ஆண்டவரே, ஆகிலும் நாய்க்குட்டிகள் தங்கள் எஜமான்களின் மேஜையிலிருந்து விழும் துணிக்கைகளை தின்னுமே என்றாள். இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்காக கடவது என்றார். அந்நேரமே அவள் மகள் ஆரோக்கியமானாள்.
ஆமென். இவன் பின்தொடர்ந்தார். பிள்ளைகள் அப்பத்தை எடுத்து நாய்கள் தர முடியாதுன்னு சொன்ன உடனே அவ அதோட ஆண்டவர் பதில் தரலைன்னு சொல்லிட்டு போகலை. அவள் மறுபடியும் ஆண்டவரை பின்பற்றி வருகிறாள். அப்போ சீசர் சொல்ற, ஆண்டவரை மறுபடியும் நம்மளை பின்தொடர்ந்து வருகிறாளே. இந்த செய்தி கேட்கிற தேவனுடைய பிள்ளைகள் வாழ்க்கையில் ஒரு ஜெபத்திற்கு ஆண்டவர் அவளை பரிசோதித்து பார்த்தார், ஒரு டெஸ்ட் பண்ணார். உண்மையாக தான் அவள் ஜெபிக்க வந்திருக்கிறாளா? ஒரு கானானிய பெண்ணாச்சு, அம்மோனியர் மோவாபிய தேச கானான்னா ஒரு சபிக்கப்பட்ட சந்ததி, தேவ சமூகத்து வர தகுதியற்றவ. ஆண்டவர் அதை சொல்கிறார், நீ தகுதி இழந்தவளாச்சே, எப்படி தேவனிடத்தில் வந்து இந்த விடுதலை பெற முடியும் உன்னால அப்படின்னு கேட்கும்போது தன்னை தாழ்த்துறான்.
நீ சொல்றது சத்தியம், நீ சொல்றது மெய்தான், ஆனாலும் நீர் எனக்கு அப்பந்தாரும் என்று நான் கேட்கல. நீர் கொண்டு வந்த அப்பத்தை பெற்றுக்கொள்ள தகுதி இல்லாத பாத்திரம்தான். ஆனால் நீர் பிள்ளைகளுக்கு கொண்டு வந்தீர அப்பம் உங்களுடைய பிள்ளைகளை சாப்பிட்டுட்டு அதிலிருந்து விழுகிற துணிக்கையை எடுக்க வந்திருக்கிறேன். அந்த மீதமான துணிக்கை கிடைச்சா எனக்கு போதும், பிள்ளைகளுடைய அப்பம் வேண்டாம். அது மேஜையிலிருந்து விழுகிற துணிக்கைக்காக காத்திருக்கிற ஒரு நாய்க்குட்டி என்று தன்னை தாழ்த்தினாலே அந்த விசுவாசத்தை ஆண்டவர் பார்த்தார். அந்த அப்பம் கிடை கேட்டாலும் எனக்கு பரவாயில்ல, நான் அப்பத்தை கேட்டு வரல, உமது கரத்திலிருந்து விழுகிற அந்த துணிக்கையில் கூட சுகம் இருக்குது, உம்முடைய பிள்ளைங்க சாப்பிட்டுட்டு கீழே விழுகிற அந்த துணிக்கை கிடைச்சா கூட எனக்கு போதும் என்ற விசுவாசம் அவர் பின்தொடர்ந்து தேவனிடத்தில் கெஞ்சினதுனாலே, ஆண்டவரை பின்பற்றினதுனாலே, தன்னை தாழ்த்தி ஒரு துணிக்கைக்காக அவர் காத்திருந்ததுனாலே அவருடைய பிள்ளைக்கு இருந்த பிசாசின் பிடியிலிருந்து அவளுக்கு சுகம் கிடைச்சது. இதை செய்தியை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகள் வாழ்க்கையில் நீ தேவனிடத்தில் வந்து நீங்கள் பதிலை பெறுவதற்கு ஒரு தகுதி இல்லாத சூழ்நிலையில் நீங்களும் நானும் காணப்பட்டாலும் அவரிடத்தை கொஞ்சம் காத்துருங்க. நம்ம தகுதி இல்லாத பாத்திரம் என்று உணர்ந்து கேளுங்க, கட்டாயம் அவர் பதில் தருவார். இந்த கானானிய ஸ்திரீ நான் தகுதியற்றவள் என்பதை உணர்ந்து ஆண்டவரிடத்தில் மன்றாடுனா, தன்னை தாழ்த்தி கேட்டா அந்த கானானிய பெண்ணுடைய பிள்ளை பிசாசின் பிடியிலிருந்து சுகம் கிடைச்சது. இந்த செய்தி கேட்கிற தேவனுடைய பிள்ளைகள் வாழ்க்கையில இன்னும் நீங்க தாழ்த்துங்க, இன்னும் தேவனிடத்தில் தாழ்த்தி கேளுங்க. ஆண்டவரே, நீர் கொடுக்கிற நன்மைக்கு தகுதி இல்லை, ஆனாலும் என்னை தகுதிப்படுத்தும். தகுதி இல்லாத தான் நான் வந்திருக்கிறேன், நான் ஒரு குறைவுள்ள பாத்திரமாக தான் வந்திருக்கிறேன், ஆனால் நீர் எனக்கு இறங்கி எனக்கு விடுதலை கொடும், சுகந்தாரும் என்று சொல்லி கெஞ்சினாலே அந்த கெஞ்சுதலுக்கு கர்த்தர் இறங்கினார். அந்த விசுவாசத்தை தேவன் கனப்படுத்தினார். உடனே அவருடைய மகளுக்கு விடுதலை கிடைச்சது. இந்த செய்தியின் மூலமாய் நீங்கள் இன்னும் தாழ்த்துங்க, தேவனிடத்தில் இன்னும் தாழ்த்தி நம்ம நிலையை உணர்ந்து தகுதி இல்லைங்கிற ஒரு நிலையோடு வந்து கேட்டபோது அவளுக்கு பதில் கிடைச்சது. நான் உபவாசிக்கிறேனே, ஜெபிக்கிறேனே, நான் நல்லா தானே இருக்கிறேன், தேவனுக்கு பிரியமாக தானே இருக்கிறேன், ஏன் எனக்கு பதில் தரல அப்படி கேட்காதீங்க. நம்ம ஜெபமோ நம்முடைய உபவாசமோ நம்முடைய நீதியோ தேவனிடத்திலிருந்து பதிலை பெற போதாது, அது முடியாது. அதுக்கு பதிலாக தேவனிடத்தில் தாழ்த்தி கேளுங்க. உம்முடைய நன்மைக்கு உம்முடைய ஆசீர்வாதத்துக்கு நான் தகுதி இல்லாதவன் தான், நீர் என்னை தகுதிப்படுத்த வந்த நன்மையை தாருன்னு கேளுங்க, நிச்சயமாக தருவார்.
நம்ம தகுதியை கொண்டு தேவனிடத்தில் பதில் பெற முடியாது. தேவனுடைய தேவனால் தகுதியை பெற்று அந்த நன்மையை பெறுங்க. தேவனால் அந்த ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு நம்முடைய தகுதி இல்லாத ஒரு நிலையை உணர்ந்து கேளுங்க. நிச்சயமாக அந்த நன்மையை தருவார். கானானிய ஸ்திரீக்கு பிள்ளைக்கு இறங்கினவர் இன்றைக்கு உங்களுக்கு இறங்கி கர்த்தர் ஒரு அற்புதம் செய்வார். இன்னும் பின் தொடருங்க, தன்னை தாழ்த்தி ஜெபிங்க. இன்றைக்கு தீர்மானம் பண்ண, இன்னும் நான் தாழ்த்துவேன், இன்னும் பின் தொடர்ந்து போவேன், அந்த தீர்மானம் எடுங்க. நிச்சயமாக கர்த்தர் பதில் தந்து கானானிய ஸ்திரீயோட மகளுக்கு விடுதலை கொடுத்தவர் இன்றைக்கு உங்கள் பிள்ளை விடுதலை செய்வார். இயேசு கிறிஸ்துவில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.